அனைத்து விவசாயிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த ADT ஐம்பத்தி ஒம்பது என்ற ஒரு ரகம், குறுகிய கால ரகம், இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிக்கிறாங்க நம்ம வேளாண் பல்கலைக்கழகத்து மூலயமா. இந்த ரகத்தினுடைய சிறப்பு இயல்பு என்னன்னாக்கா ஷார்ட் டூரேஷன் நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி பத்து நாளில் வந்துடும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா போல்டு, அதாவது குண்டு ரகம். குண்டு ரகத்தில் இப்போ லேட்டஸ்ட்டு ரகம்னா பார்த்திங்கன்னா இந்த ரகம்தான். இது வந்து பருவம்னு பார்த்திங்கனாக்கா குருவையில், சொர்ணவாரி, நவரை போன்ற பருவங்களில் குறுகிய கால பருவம், அந்த பருவ காலத்தில் வந்து இந்த ரகங்களை வந்து தேர்வு செஞ்சு நடலாம். அதே சமயத்தில் இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா ADT நாற்பத்தி எட்டு ரகத்தினுடைய கிராஸு. அந்த ADT நாற்பத்தெட்டு கூட கிராஸ் பண்ணதால் இந்த ரகம் வந்து அதை விட பத்துலேருந்து பத்து சதவீதத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து மகசூல் கூட்டி கொடுக்குது. அதனால் அதே போல் இது பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. விவசாயிகள் மத்தியில் கண்டிப்பாக இந்த இப்போ குண்டு ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா ADT முப்பத்தேழு தான். இந்த ADT முப்பத்தேழு வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு ரகம் இது. நமக்கு கண்டிப்பாக வந்து இனி வரும் காலத்தில் விவசாயிகளுக்கு இந்த கோல்டு குண்டு ரகம் வந்து ஒரு நல்ல மகசூலை கொடுத்து பொருளாதாரத்தில் முன்னேறத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளை இதை பயன்படுத்தி இந்த புதிய ரகங்களுக்கு போகணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.